கோவை சிங்காநல்லூர் பகுதியில் விஜிஎம் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் இரு டயாலிசிஸ் கருவிகள் இயங்கி வந்த நிலையில் தற்போது கூடுதலாக ஐந்து டயாலிசிஸ் கருவிகளின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயம்புத்தூர் ஈஸ்ட் ரோட்டரி கிளப் அமைப்பின் கேரிங் ஹாண்ட்ஸ் எனும் சமூக நீதி திட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டுள்ள இம்மையத்தை ரோட்டரி கிளப் அமைப்பின் மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் ராகவேந்திரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். Rotary Club of Dubai Downtown, Rotary Club of Smart City ஆகிய இரு அமைப்பின் ஆதரவுடன் துவங்கப்பட்டுள்ள இம்மையத்தில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச டயாலிசிஸ் செய்யப்பட உள்ளது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் மோகன் பிரசாத் கூறியதாவது: பொருளாதார வசதியில்லாமல் சிறுநீரக நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சையை மலிவான முறையில் வழங்க விஜிஎம் மருத்துவமனை முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்போது டயாலிசிஸ் சிகிச்சையை வழங்க பல்வேறு தன்னார்வ அமைப்புகளுடன் கைகோர்த்து உள்ளது என தெரிவித்தார். பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்நிலையில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவே இத்திட்டத்தை செயல்படுத்துடன் தமிழக முதல்வரின் காப்பீட்டு திட்டத்தின் கீழும் இந்த சிகிச்சையை பொதுமக்கள் இலவசமாக பெறலாம் என கூறினார். நடுத்தர மற்றும் உயர்நிலை மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்து நூறு ரூபாய் ஒருமுறை டயாலிசிஸ் கட்டணமாக வசூலிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் சுமன், மித்ரா பிரசாத், ரோட்டரி கிளப் தலைவர் Vijay Krishnan, Rotarian Raj Siddharth, Rotarian Selvakumar, Rotarian Sanjeevi Kumar மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.